Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முட்டைகோஸ் சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முட்டைகோஸ் சாதம் செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பல் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே பெரிய வெங்காயம் நான் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். மசாலா பொடி எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். மசாலா பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. முட்டைக்கோஸ் நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஓரளவுக்கு நமக்கு முட்டைக்கோஸ் வந்து வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் நமக்கு வேகணும். நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. சாதம் நான் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அந்த டைமில் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம்.
கூடவே சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். வெங்காயம் வதக்கிறப்போ முட்டைக்கோசு வதக்கிறப்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். நம்ம சாதத்துக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா போதுமானதாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு முட்டைக்கோஸ் சாதம் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு முட்டைக்கோஸ் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.